நான் எனது விருப்பம் என்னன்னு சொன்னால், கௌரவ மோடி அவர்கள் இந்தியாவிலிருந்து இங்கே வந்து எமக்கு பெரிய ஒரு மலையக மக்களுக்கு பெரிய ஒரு வைத்தியசாலையை அமைச்சிருக்கார். அதை யாரை திறந்து வைக்கிறது, யாருன்னு ஒரு முடிவு இல்லாமல் இருந்துச்சு. அவர் வந்து திறந்து இந்த வைத்தியசாலையை ஆரம்பித்து வைக்கிறது எங்களுக்கு பெருமையாக இருக்குது. அதே போல் அவர்கள் இந்த மலையகத்தில் உள்ள மந்திரிமார்கள் எல்லாம் சேர்ந்து அவர்களை வர வச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி. அவர்கள் வந்து மக்களையும் சந்திக்கணும், அவர்களுடைய அபிப்பிராய எண்ணங்கள் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்திய பிரதமருக்கு நன்றி. இப்போ எங்களுக்கு இந்த ஹாஸ்பிட்டலை திறந்து வைக்கிறத பொறுத்து எங்களுக்கு சந்தோஷம்தான். அதை மட்டும் திறந்து வச்சா பத்தாது, எங்களுக்கு மலையகத்துலேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் மலையகத்து மக்களையும் வந்து சந்திக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வணக்கம். நான் முக்கியமாக தெரிவிக்கிறது என்னன்னா, எங்கள் மக்கள் ரொம்பவும் சித்திரவதையை அனுபவிச்சிட்டாங்க நோயில். நாங்கள் இங்கேருந்து கண்டிக்கோ நுவரெலிக்கோ கொண்டு போகணுமா இருந்தால் அவங்க இடையிலேயே உயிரிழந்திருக்காங்க. அப்படியெல்லாம் சித்திரவதையை நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். இப்போ இவ்வளோ பெரிய வைத்தியசாலை கட்டி கொடுத்துருக்கு, நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுறீங்களா இருந்தால் அது மாதிரி சந்தோஷம் எங்களுக்கு எதுவுமே இல்லை. இது மட்டுமல்ல, வந்து தொழிலாளர்களையும் இந்த ஏழை மக்களையும் கொஞ்சம் சந்திக்கணும் நீங்கள். அதுக்காக நான் ரொம்ப ரொம்ப உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
எங்கள் பிரதமருக்கு முதல் வணக்கம். ஏன்னு கேட்டால், இதை நாங்கள் பிறந்த காலத்துலேருந்து இன்ன வரைக்கும் இப்படி ஒரு சம்பவத்தை நாங்கள் பார்த்ததில்ல, இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் திறக்கிறத. ஆனால் இந்திய பிரதமர்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் கேள்விப்பட்டதில்லை, டிவியில் தான் பார்த்துருக்கோம். இப்போ நேரடியாக நாங்கள் இந்த கிளங்கன் ஹாஸ்பிட்டலை திறக்கிறதுக்கு வராருன்னு சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மலையகத்தில் உள்ளவங்களும் ஒரு மனிதராக நினச்சி அவங்க வர்றதுக்கு எங்களுக்கு முதல் கண் வணக்கத்தை நாங்கள் அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம்.
இந்திய பாரத பிரதமர் எங்க இலங்கை நாட்டுக்கு வருவதாக நாங்கள் அறிந்தோம். அவர் வருகையை நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுகின்றோம். மேலும் எங்களின் மக்களுக்கு இந்த சுகாதார வசதிகள் மிக சிரமமாக இருந்த போதிலும் அதற்கிணங்க நாங்கள் செறிந்து வாழ்கின்ற பகுதிகளிலே பெரிய ஒரு வைத்தியசாலையை இந்திய பிரதமர் செய்து கொடுத்தமைக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் 200 வருடங்களுக்கு முன்பு இந்தியாவிலிருந்து இந்திய தமிழர்களாக நாங்கள் பிரிட்டிஷ் காலத்திலே வரவழைக்கப்பட்ட மக்களாக இன்னமும் இருந்து கொண்டிருக்கின்றோம். இலங்கையிலே இருவகையான தமிழர்கள் வாழ்கின்றார்கள். ஒன்று யாழ்ப்பாண தமிழர்கள், ஒன்று மலைநாட்டு தமிழர்கள். மலைநாட்டிலே வாழுகின்ற தமிழர்கள் இந்திய வம்சாவளி மக்கள். எனவே இந்தியாவிலிருந்து வருகை தருகின்ற பாரத பிரதமர் இந்திய வம்சாவளி மக்களுக்கு இது போன்ற சேவைகளை செய்து கொடுக்கின்றபடியினால் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். மேலும் எங்களது வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. சம்பள பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, இது போன்ற பாரிய பிரச்சனைகள் இருக்கின்றன. எனவே நாங்கள் அந்த மண்ணில் இருந்து வருகை தந்தவர்களாக இருக்கின்றபடியினால் பாரத பிரதமர் எங்கள் மீது பல விடயங்களுக்கு ஆவணை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இலங்கை நாட்டிலே தொழிற்சங்கங்களாக பெரிய தொழிற்சங்கங்கள் இரண்டு அவரது வருகையை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய வருகையை காத்து கொண்டிருக்கின்றபடியினால் அதற்கு பிரதமர் அவர்கள் சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதோடு இது போன்ற நல்ல விஷயங்களை செய்து கொடுத்தமைக்கு நாங்கள் பாரத பிரதமருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டோம்.
இந்திய பிரதமர் இலங்கைக்கு வருகை தர்றதை முன்னிட்டு முதல்ல அவருக்கு நான் வணக்கம் சொல்லிக்கிறேன். அவர் வர்றதையிட்டு எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், நாங்கள் ஹாஸ்பிட்டல் இல்லாமல் கண்டி, நாவலப்பிட்டி அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். இப்போ எங்களுக்கு இந்த கிளங்கன் ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்ப எங்களுக்கு கிட்டத்தில் இருக்கிறதுனால எங்களுக்கு அதில் எல்லா சலுகையுமே இருக்குது. அப்போ அதை வந்து நீங்கள் திறந்து வைக்கிறதுக்கு வர்றதை நினச்சி நாங்கள் மிச்சம் மகிழ்ச்சி அடைகிறோம். அதே நேரம் எங்களுக்கும் இங்கே வந்து லைன் வீடு அப்படிகள் தான் இருக்குது. எங்களுக்கும் பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்குது. அப்போ அந்த பிரச்சனைகளையும் இந்திய பிரதமர் வந்து எங்களுக்கு இங்கே உள்ள அரசாங்கத்துக்கு கொஞ்சம் அழுத்தம் கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். எங்களுக்கு லைன் வீடை விட எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தனியாக வீடு எடுத்து அப்படி காணி உரிமையோட வீடு கட்டி கொடுக்க இயலும். அப்படி உங்களால் இயலுமா இருந்தால் எங்களுக்கு அந்த உதவி, மற்ற சின்ன சின்ன விஷயங்கள் எங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, அந்த விஷயங்களை இங்கே உள்ள அரசியல் ஜனாதிபதிக்கு சொல்லி எங்களுக்கு அந்த விஷயத்தை முடிச்சு கொடுத்தீங்கன்னாவே மிச்ச சந்தோஷம்.
வணக்கம். இந்திய பிரதமர் அவர்கள் இந்த மலைநாட்டுக்கு வருகைக்கு நாங்கள் ரொம்பவும் பெருமைப்படுறோம். எங்களுக்கு தெரிஞ்சு இப்போ தான் ஒரு பிரதம மந்திரி வந்து மலையகத்துக்கு வர்றது. அவர் வர்றதைட்டு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறத விட நாங்கள் மலையகத்தில் இவ்வளோ காலமும் இன்னும் நாங்கள் வீட்டுரிமையும் எந்த ஒரு உரிமையும் இல்லாமல் இருக்கோம். அந்த உரிமையை பெற்றுக்கொள்றதுக்கு அவர் முழு முயற்சி செய்வார்னு எதிர்பார்க்குறோம். அதோட இந்த நுவரெலியா மாவட்டத்தில் கல்வி பின்தங்கி இருக்கும். இந்த இப்போ ஓரளவு முன்னுக்கு வந்தாலும் யூனிவர்சிட்டி ஒன்று கட்டாயம் அமைச்சு கொடுக்கறதுக்கான ஏற்பாடு செஞ்சாலும் இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி நாங்கள் அவருடைய வருகையை எதிர்பார்த்துருக்கோம். நோர்வூட் மைதானத்தில் நடக்கிற எல்லாத்துக்கும் நாங்கள் வருவோம், வந்து அவரை ரொம்ப ஆசீர்வதிப்போம்னு கேட்டுக்கிறேன்.
இங்கே இலங்கை அதுவும் மலையகத்துக்கு வர்றது எங்களுக்கு ரொம்ப பெருமையான விஷயம். அவர் ஒரு வைத்தியசாலையை திறந்து வைக்க வர்றதாக தான் நாங்கள் இவ்வளோ நேரத்துக்கு அறிகிறோம். அது ரொம்ப நல்ல விஷயம். இந்திய அரசாங்கம் நிறைய வீடமைப்பு திட்டமெல்லாம் இங்கே செஞ்சுருக்காங்களாம். அதுபோல் இன்னும் வீடமைப்பு திட்டமெல்லாம் செய்யணும். மலையக மக்கள் வந்து இந்தியாவிலேருந்து வந்தவங்க. இன்னும் நாங்கள் வந்து எங்களோட பர்த் சர்டிஃபிகேட், ஐடென்டி கார்டெலாம் நிரப்புறதுக்கு இந்திய தமிழர்கள் தான் நிரப்புகிறோம். அதனால நாங்கள் இன்னும் இந்திய தமிழர்களாக தான் வாழ்கிறோம். இங்கே உள்ள 100க்கு 60 வீதமானவங்க தான் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்திய கிரிக்கெட் டீமுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. நாங்கள் பார்க்குறது இந்தியா சினிமாவும் இந்தியா நடிகர்கள் ரசிகர்களாக தான் இருக்கோம். அதனால இன்னும் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு செய்யணும். இங்கிலாந்துலேருந்து சார்ல்ஸ் இளவரசர் வரக்குள்ள கூட அந்த லபுக்கலையில் மூடி மறைச்சிட்டாங்களாம். இன்னும் உங்க உள்ளவங்க லைட்டில் வாழ்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த மூடி மறைச்சிட்டாங்கன்னு கூட சொல்லிக்கிட்டாங்க. நாங்கள் அவங்க தெரிஞ்சுக்கணும். நாங்கள் அப்போ ஆங்கிலேயர் காலத்தில் எப்படி லயத்தில் வாழ்ந்தோமோ அதே மாதிரி இன்னும் லயத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் இவங்க இப்போ கிராமிய அபிவிருத்தியெல்லாம் செய்கிறாங்க. அது எல்லாத்துக்கும் போய் சேரணும். அரசியல் ரீதி இல்லாமல் எல்லாத்துக்கும் போய் சேரணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். அவர் வர்றது மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் இந்த இலங்கை அரசாங்கத்துக்கு அவரை வரவழைச்சதுக்காக ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
கொட்டக்கொல்லையில் ஆட்டோ சாரதியாக இருக்கிறேன். இந்திய பாரத நாட்டில் வந்து நரேந்திர மோடி பிரதமர் அவர்கள் வாரன்னு சொல்லியிருக்காராம். இந்த நீண்ட நாளாக இந்த ஒரு கிளந்தான் வைத்தியசாலை திறக்காமல் இந்த முறை வந்து அவங்க 12ஆம் தேதி வந்து திறக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இதை முன்னிட்டு எங்கள் அனைவருக்குமே ரொம்ப சந்தோஷம். இவ்வகையான வேலை திட்டங்களையும் மென்மேலும் செய்யணும். நிறைய பாமர மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் உதவி செய்யணும். இந்த மாதிரி ஒரு வேலை திட்டங்களோ இல்லை வேறு ஒரு தொழிற்சாலைகளோ இது செய்து அது திறந்து நிறைய பேர்த்துக்கு நிறைய தொழில் வாய்ப்பெல்லாம் பெற்றுக் கொடுத்தா அது இன்னும் மிகவும் சந்தோஷமாக இருக்கும். அவர் இங்கே இந்த நாட்டுக்கு வந்து குறிப்பாக அந்த மலையத்துக்கு வர்றது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது.